எவ்வளவுதான் முயற்சியை செய்தாலும் வெற்றியை காண முடியவில்லை என்கின்ற ஏக்கம் இருந்தது. இனிமேல் நீ எந்த முயற்சியை செய்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியை தானாக பெற்றுவிடும். எதுவும் முடியும் என்று நீ எண்ணுகின்ற அந்த எண்ணம் அதை தானாகவே முடித்து வைத்துவிடும். வலிமைகளை திறமைகளை உனக்குள்ளேயே வைத்திருந்த அதை இப்பொழுது வெளிக்கொண்டு வந்து உன்னை நீ நம்பி பிறரால் போற்றப்படுவாய். எந்த பக்கம் எரிந்தாலும் தீபமானது ஒளியை தான் தருகின்றது. எந்த திசையில் நாம் அதை ஏற்றினாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அது ஒளியை தான் தெரி தருகின்றது. அது போலதான் நீயும் நீ எங்கிருந்தாலும் பிறருக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் நன்மைகளை செய்து வருகின்றாய். அதை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உன்னை புரிந்து கொள்ளவோ பயன்படுத்தி கொள்ளவோ தெரியவில்லை. அதற்காக உனக்கு திறமை இல்லை என்றோ நீ திடமாக இல்லை என்றோ அர்த்தமாகி விடாது. அவர்கள் உன்னை அந்த நிலையில் வைத்திருப்பதுதான் காரணம். இப்பொழுது தீயவர்களிடமிருந்து நீ விலகி வருவாய். நல்லவர்களிடம் உன்னுடைய உறவானது எப்பொழுதும் நிலைத்து இருக்கும். நன்மையை பேசி நன்மையை செய்து ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கண்ணியத்தையும் கடைபிடித்து வாழ நினைக்கும் உனக்கு என்றென்றைக்கும் என்னுடைய அருளும் ஆசிகளும் துணை வரும். செதுக்க செதுக்க சிற்பம் அழகாவது போலதான் சோதனையை அனுபவிக்க அனுபவிக்க வாழ்க்கையும் அழகாகின்றது. அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கை உனக்கு இப்பொழுது ஆரம்பமாகும். அத்தனை சோதனைகளையும் அனுபவித்து பாடத்தை கற்றுவிட்டாய். இனி பயன்படுத்தி வென்று காண்பிப்பாய். ஏதோ ஒரு தயக்கத்தோடு அணுகினால் அந்த விஷயத்தில் தோல்விதான் கிடைக்கும். அந்த தயக்கத்தை தள்ளி வைத்துவிட்டு துணிச்சலை அடையாளமாக கொண்டால் அங்கு வெற்றியானது நிலைக்கும். துணிந்தவர்களுக்கு தோல்வி நெருங்குவது இல்லை, தயங்கியவர்களுக்கு வெற்றி கிடைத்தது இல்லை. துணிச்சலை நீ கையில் எடு. துணிச்சல் தான் தேவையானது. எதற்கெடுத்தாலும் பயந்தால் முன்னேற முடியாது. அந்த பயத்தை எல்லாம் விட்டுவிடு. எந்த தவறும் உன் மீது இல்லை என்கின்ற பொழுது பிறரை பார்த்து அஞ்சவோ உன்னுடைய செயல்களை நீ துணிந்து செய்யவோ ஒரு ஒரு பொழுதும் அச்சப்பட வேண்டாம். அறியாமையுடன் ஒருவர் நூறு ஆண்டு வாழ்ந்தாலும் அறிவுடன் ஒரு நாள் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை மேலானதாக மாறிவிடும். உன்னுடைய பேச்சில் இனிமை இருக்கின்றது. உன்னுடைய ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய தன்மை மட்டும் உனக்குள் இன்னும் அதிகமாக வேண்டும். உன்னை பற்றிய விஷயங்களை நீ பிறரிடம் அதிகமாக பகிர்ந்து கொள்வதுதான் உன் பிரச்சனைகளை நீயே வளர்த்து கொள்வதற்கு காரணமாகி விடுகின்றது. அந்த பிரச்சனையை நீயே ஆரம்பிப்பதற்கு காரணமாகி விடுகின்றது.
சில விஷயங்களை மறைத்து வைக்கும் பொழுது அது முழு நன்மையை பெறும். நேற்று முடியாது என்று நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் இன்று உனக்கு சாத்தியமாகும். அந்த அற்புதத்தை தான் நான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடத்தி தரப்போகின்றேன். என்னுடைய சிரித்த முகம் உனக்கும் மகிழ்ச்சியை நிச்சயம் கொண்டு வரும். நீயும் உன்னுடைய முகத்தை மலர்ந்து சிரிப்பாய். அதை நான் பார்த்து ரசிப்பேன். அதற்கான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உறுதியாக எதை வேண்டும் என்று நீ மனதில் நினைத்தாயோ அதை இப்பொழுது கிடைக்கப் பெறுவாய். நல்லது நடக்கும்.